வணக்கம் மக்களே, இன்றைக்கி சுண்டைக்காய் கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இந்த சுண்டைக்காய் கடையல் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஐம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை வறுத்துட்டு வேக வச்சுருக்கிறேன். அது கூடவே ஒரு தக்காளி, ஒரு பத்து ப பத்து சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, ஒரு மிளகாய் வந்து ரெண்டாக உடச்சி சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் வெந்துட்டு இருக்கும் போதே சுண்டைக்காய் வந்து ஒன்று ரெண்டாக தட்டி சேர்த்துக்கோங்க. முழுசாக சேர்க்கக்கூடாது, இந்த மாதிரி தட்டிட்டு தான் சேர்க்கணும். இப்போ இந்த சுண்டைக்காய் வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி பச்சை சுண்டைக்காயில் வந்து புளிக்குழம்புலாம் செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி கடையல் செஞ்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம புளியெல்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் இந்த இதனுடைய மருத்துவ குணம் நம்மளுக்கு அப்படியே முழுமையாக கிடைக்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் வெந்திருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்பையும் தண்ணி அதிகமாக விட வேண்டாம். அந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி வேக விட்டால் போதும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள், சாம்பார் பொடி கூட சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க அந்த மசாலாவோட வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நம்ம சேர்த்துக்க அந்த சுண்டைக்காயுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். நான் கடைஞ்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், சுண்டைக்காயெல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு கடைஞ்சி விட்டால் போதும். இதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வந்து கொதிக்க விட தேவையில்லை, நம்ம வந்து இறக்கி வச்சிடலாம். இப்போ வந்து இந்த கடைசலுக்கு வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். கடையில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்துருக்கேன். இன்னைக்கு கருவேப்பிலை இல்லைனால நான் சேர்க்கல, நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தாளிப்பை வந்து நம்ம கடைஞ்சி வச்சுருக்க அந்த சுண்டைக்காயில் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இது கூடவே கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான ஒரு சுண்டைக்காய் கடையல். சூடான சாதத்தில் கொஞ்சமாக நெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.